ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடக்கும் Maha கும்பமேளாவில் துறவிகள் தர்மசபை நடத்தினர். துறவிகளுடன் பாஜக எம்பி ஹேமமாலினி, நடிகர் சுனில் ஷெட்டி விழாவில் பங்கேற்றனர். சபைக்கு தலைமை தாங்கிய ஆன்மீக சொற்பொழிவாளர் Devkinandan நாடு முழுவதும் கோவில்கள் அரசுகளிடமிருந்து மீட்கப்பட வேண்டும் என பேசியுள்ளார். இதுவரை பொறுத்திருந்தோம், இன்னும் எதுவரை பொறுமை காப்பது? எங்கள் உரிமையை இனி பெற்றே தீருவோம். பாகிஸ்தான், வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்காக இந்து வாரியங்கள் இல்லை. நிலைமை இப்படி இருக்க இங்கு மட்டும் நாம் முஸ்லிம்களுக்காக வக்ஃபு வாரியத்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு மாற்றாக சனாதன வாரியம் அமைத்து ஒவ்வொரு கோவிலிலும் கோசாலைகள் அமைக்க வேண்டும். ஆன்மீக சுதந்திரம் பெற சனாதனம் அதன் உரிமைகளுடன் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்தியாவின் கோவில்கள் அனைத்தும் அரசுகளின் ஆக்கிரமிப்பிலிருந்து முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்று Devkinandan கூறினார். தொடர்ந்து தர்மசபை கூட்டத்தின் இறுதியில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தேசிய அளவில் சனாதன வாரியம் அமைப்பது தொடர்பாக பார்லிமென்டில் விவாதித்து சட்டம் இயற்றப்பட வேண்டும். அனைத்து சங்கராச்சாரியார்களின் ஆலோசனையின் பேரில் இந்த வாரியம் செயல்பட வேண்டும். சனாதன வாரியத்துக்கு தலைவருடன் 11 நிர்வாக குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும். இவர்களுடன் அனைத்து அகாடாக்களின் முக்கிய துறவிகளும் இதன் ஆலோசகர்களாக இருப்பர். சனாதன வாரியம் அனைத்து கோவில்களின் சொத்து மற்றும் நிதியையும் நிர்வகிக்கும். ஒவ்வொரு பெரிய கோவில்களிலும் குருகுல பாடசாலைகள், ஆயுர்வேத வைத்தியசாலைகள் அமைக்கப்பட வேண்டும். இவை பொதுமக்களுக்கும் சமூகத்துக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கோவில்களை ஆன்மீகத்தின் அடையாளமாக வளர்த்து பாதுகாக்க வேண்டும். மதம் மாறி இந்துக்களாக வந்தவர்களின் பொருளாதார மேம்பாட்டுக்காக நிதி ஒதுக்கப்பட வேண்டும். இவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் ஒதுக்கீடு அளிப்பது அவசியம் என தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கோவில்களின் பிரசாதங்கள் வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட வேண்டும். தனியார் தலையீடுகள் இருக்கக்கூடாது என்றும் தீர்மானங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தர்மசபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.